வணக்கம், நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான case பத்தி பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு, ஒரு திருமணம் அப்படின்னு வந்தாலே அது வந்து புரிந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தாம்பத்திய உறவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு case, கணவன் மனைவி உறவுக்குள்ள வரக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள், விவாகரத்துக்கள், கொடுமைகள், அந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து cases நம்ம பார்க்குறோம் தினசரி. இந்த case கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. இந்த case எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய மூவாட்டுப்புழா ஹைகோர்ட்ல ஃபேமிலி கோர்ட்ல நடந்த இந்த case ஒரு டிஃப்ரெண்டான ஒரு case அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கேஸ்ல யாரு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி. மனைவி ஒரு ஆயுர்வேத டாக்டர். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2016 இவங்களோட திருமணம் நடந்திருக்கு. 2016 திருமணம் நடந்த நாள்ல இருந்து கணவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே இல்லை அவருக்கு. அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வந்து ஒரு அன்போ நம்பிக்கையோ ஒரு பாசமோ இல்லாம கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு நெருக்கங்களை எதுவுமே இல்லாம அவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு வந்து ஆன்மீக ரீதியான பயணம், கோவில்கள் போறது, பூஜை புரஸ்காரங்கள் செய்வது, அந்த அந்த மாதிரி வாழறதா அவர் விருப்பப்படுறாரு. தவிர மனைவியே ஒரு மனைவியாக அவர் வந்து ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் வாழவில்லை. case போடப்பட்டது இந்த ஒரு விஷயத்துக்காக தான். இதுல நம்ம கணவர் சைட்லன்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த மாதிரி எந்த ஒரு மென்டல் குரூவாலிட்டி, நான் அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையோ ஒரு தொந்தரவோ ஒரு அடிக்கிறதோ, யூஸ்வலா வந்து ஏதாவது ஒரு சீதனம் கேட்டு தொல்லை கொடுக்கறதோ, இல்லை வந்து ஏதாவது குடிச்சிட்டு வந்து தொந்தரவு கொடுக்கறதோ, இல்லை வந்து தாம்பத்திய உறவில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி கூட வாழறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி எதனா ஒரு எந்த விதமான தொல்லையும் நான் என்னோட மனைவிக்கு நான் தரல. ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா, கோர்ட்டுல என்ன ஆதாரபூர்வமா இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு குடும்ப வாழ்க்கையில சுத்தமா விருப்பம் இல்லை. மேலும் அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட ஆன்மீக பயணத்துக்கு அவரோட தினசரி கோவில் விசிட்டு, அதே போல பூஜை புரஸ்காரங்கள் தன்னோட மனைவி மேல அதிகபட்சமாக திணிச்சிருக்கிறாரு. இந்த மனைவி ஒரு ஆயுர்வேத டாக்டர். இவர் வந்து திருமணம் ஆகும்போது மேல் படிப்புக்கு என்னை அனுப்ப வேண்டும், நான் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமணமே செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து மேற்படிப்புக்கு மனைவியை அனுப்புவதற்கு கணவன் விருப்பம் காட்டவில்லை. மேலும் பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு படிக்கிறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்சிட்டு வந்த அந்த ஸ்டைஃபண்ட் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அந்த கல்வி தொகையை வந்து அவர் மிஸ்அப்ரோப்ரியேஷன் பண்ணியிருக்கிறாரு, அதை தவறாக பயன்படுத்தி இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல இவங்க மனைவி என்ன ஒரு காரணமா சொல்றாங்க அப்படின்னா, சூப்பர்ஸ்டிஷியஸ், அதாவது மூட நம்பிக்கைகளை என் மீது திணிக்கிறதுக்கு என் கணவர் முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடியே ஒரு வாட்டி இவங்க வந்து 2019 இதே காரணங்களுக்காக இந்த மனைவி வந்து கோர்ட்ல வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணும்போது கணவனே விரும்பி அவங்களுக்கு மெசேஜ் கொடுத்ததாக சொல்லப்படுது. எப்படின்னா, எனக்கு வந்து விவாகரத்து வேணும், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட முடியாது அப்படின்னு மெசேஜஸ் நிறைய அனுப்பிய காரணத்திற்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கு, தனித்தனியா மனைவி அவங்களுடைய குடும்ப வீட்டுல, கணவர் அவரோட வீட்டுல வாழ்ந்து இவங்க ரெண்டு பேரும் மெசேஜஸ் அனுப்புனதுல எனக்கு விவாகரத்து கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கணவர் கேட்டதை வைத்து மனைவி வந்து 2019 விவாகரத்துக்கு கேட்டிருந்தாங்க கோர்ட்ல. அப்போ என்ன கணவன் செய்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையுமே மாத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு உறுதி அளித்ததுனால அதை வந்து வாபஸ் பெற்றாங்க மனைவி சைட்ல இருந்து. லேட்டர் திரும்பி கொஞ்ச நாள் ஒரு சேர்ந்து வாழ ஆரம்பிச்ச உடனே கணவன் மறுபடியும் பாத்தீங்கன்னா மனைவி மேல இந்த ஆன்மீக பயணம், டெம்பிள் விசிட் போறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை திணிக்கிறது, அவங்க கூட சேர்ந்து வாழாம, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆசாபாசங்களுக்கு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசாபாசங்களுக்கு மரியாதை கொடுக்காம, அதை கேர் பண்ணிக்காம, ஒரு பாசமோ ஒரு எமோஷனல் ஒரு கனெக்ஷனே இல்லாம, எந்த ஒரு நம்பிக்கையோ எந்த ஒரு விஷயமும் அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசம் எதுவுமே இல்லாம வாழ்ந்து வந்ததுனால 2022 இந்த மனைவி மறுபடியும் வந்து கேரளா ஹைகோர்ட் ஃபேமிலி கோர்ட்ல அவங்க வந்து ஃபைல் பண்றாங்க. ஸோ ஜஸ்டிஸ் ஸ்னேகலதா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதாரங்களை எடுத்து இதற்கு முன்னதாக இந்த மாதிரி நிறைய cases, கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய cases, ஒரு கணவன் ஒரு மனைவி கூட தாம்பத்திய உறவை வைத்துக் கொள்ளாமல் வாழ்ந்தால் அவருக்கு வந்து நம்ம வந்து divorce கொடுக்கலாமா, இல்ல ஒரு தாம்பத்திய உறவு, ஒரு மேரேஜ் லைஃப்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு நம்பிக்கை இதெல்லாம் இல்லாம ஒரு வாழ்க்கை இருந்தால் கணவனுக்கு இல்ல மனைவிக்கு வந்து விவாகரத்து வழங்கலாமா அப்படின்னு நிறைய நிறைய வந்து பழைய cases, லேண்ட்மார்க் cases சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல இருந்தோ வேற ஏதாவது ஹைகோர்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ட்ல இந்த மாதிரி ஜட்ஜஸ் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதையே படிச்சு பார்த்துட்டு அதையே வச்சு இந்த கேஸோட ஃபேக்ட், இந்த கேஸோட ஆதாரங்கள் இதை எல்லாத்தையுமே விசாரிச்சு சரியான ஒரு குறுக்கு விசாரணை எல்லாம் செய்து கடைசியா இந்த கேஸோட ஃபேக்ட்ஸை வந்து செக் பண்ணிட்டு இந்த கேஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு பாதிக்கப்பட்டவங்க எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர் வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்கன்னா அது எப்படி, அப்படியெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிட்டு ஹானரபிள் ஹைகோர்ட் ஜட்ஜு திருமதி ஸ்னேகலதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1955 ஹிந்து மேரேஜ் ஆக்டில் இருக்கக்கூடிய செக்ஷன் 13(1) சப்செக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய வரக்கூடிய மென்டல் குரூவல்ட்டி இந்த கேஸ்ல அப்ளை ஆகுது. மென்டல் குரூவல்ட்டி ஒவ்வொரு கேசஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய வந்து பிரச்சனைகள், நிறைய விதமான கொடுமைகள் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி நம்ம சொல்லலாம். ஆனா யூஸ்வலா பாத்தீங்கன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி பிசிக்கலி நிறைய அடிக்கிறது, சண்டை போடுறது, பிசிக்கல் அபியூஸ் அப்படின்றது இருக்கும். ஆனா இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா மென்டல் குரூவல்ட்டி அப்ளை ஆகுது. இந்த மென்டல் குரூவல்ட்டி இதுல எப்படி அப்ளை ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனைவிக்கு போதுமான அன்போ, அவளுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய நம்பிக்கையோ, அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உறவுகளோ, அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியோ, அன்போ எதுவுமே இல்லாம, நட்போ இல்லாம, பாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மனைவிக்கு இந்த கணவனால ஏற்பட்டிருக்கு. அந்த மனைவியை ஒரு மனைவி மாதிரியே அவர் நடத்தல அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அவங்களுக்கு இன்னைக்கு ஜஸ்டிஸ் ஸ்னேகலதா அவர்கள் கேரளா ஹைகோர்ட் ஃபேமிலி கோர்ட்ல இருந்து divorce வழங்கியிருக்கிறாங்க.
இது வந்து நிறைய கேசஸ்ல பாத்தீங்கன்னா போதுமானதா? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா விவாகரத்து நம்ம வழங்கலாமா? ஒரு கணவர் வந்து மனைவியோட சேர்ந்து வாழல, ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அவங்க வாழல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு திருமண வாழ்க்கையால இருக்கக்கூடிய அந்த ஒரு பந்தம், அந்த மாதிரி ஒரு பந்தத்திலே அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு விவாகரத்து பெறலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லா கேஸ்லயுமே இப்படி செல்லாது. இந்த கேஸ்ல மனைவி சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது ஆதாரபூர்வமா நிறைய குறுக்கு விசாரணைகள் எல்லாம் முடிச்ச பிறகு, ஈவன் தோ இந்த கேஸ்ல வந்து குறுக்கு விசாரணை அப்போது கணவர் பேசும்போதே அவரே சொல்லியிருக்கிறார், நிறைய கோவிலுக்கு போவேன், எனக்கு வந்து திருமண வாழ்க்கையில திருமண பந்தத்துல எனக்கு வந்து விருப்பம் இல்லை, நான் கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, பூஜை புரஸ்காரங்கள் செய்யறது, அதுலதான் எனக்கு நிறைய விருப்பம் அப்படின்னு அவரே பேசி இருக்கிறதன் காரணமாக அந்த அடிப்படையில இந்த மனைவிக்கு இப்போ இந்த விவாகரத்தை வந்து வழங்கி இருக்கிறாங்க கேரளா ஃபேமிலி ஹைகோர்ட். இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு case. இதுக்கு முன்னாடி 2023 சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய ஏர்லியரா வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து பார்த்து படிச்சு இந்த கேஸோட ஃபேக்ட்ஸ், இந்த கேஸ்ல என்னென்ன நடந்திருக்கு, அந்த மனைவி எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வச்சுதான் இப்போ இந்த ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஸ்நேகலதா அவர்கள் கேரளா ஹைகோர்ட் ஃபேமிலி கோர்ட்ல இருந்து இந்த மனைவிக்கு இந்த தீர்ப்பை வந்து வழங்கி இருக்கிறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். என்னன்னா, ஒரு கணவன் இல்ல ஒரு மனைவி ஒரு திருமண பந்தம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக நம்மளோட ஆத்மீக நம்பிக்கைகளை, நம்மளோட ரிலீஜியஸ், அதாவது நம்ம ஒரு ஒரு கடவுளை நம்ம ஒரு கும்பிடுறோம், நம்ம கோவிலுக்கு போறோம், நம்ம அதிகபட்சமா நம்ம வந்து அதுல ஈடுபாடோட இருக்கிறோம் அப்படின்ற காரணத்திற்காக கணவன் மனைவியையோ இல்ல மனைவி கணவனையோ எந்த ஒரு விதத்திலையுமே நம்ம வந்து கம்பல் பண்ணக்கூடாது. நீங்க இதை ஃபாலோ பண்ணி ஆகணும், இதை நீங்க வந்து நான் சாமி கும்பிடுறதுனால நீங்க சாமி கும்பிடணும், நான் கோவிலுக்கு போறதுனால நீங்களும் என் கூட கோவிலுக்கு வரணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. திருமணம் அப்படின்னு ஒண்ணு நடக்கிறதுனால நம்ம அந்த ஒரு விஷயத்துக்காக நம்மளோட கணவனையோ மனைவியையோ நம்ம வந்து தொந்தரவு பண்ணி கம்பல் பண்ணி நம்ம செய்ய வைக்க கூடாது அப்படிங்கறது நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வழியாக இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு.